السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن إلى آخر الآية. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الغيبة أشد من الزنا، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சோடுகளை எல்லாம் அணுவணுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, புனிதமிக்க ரமலானுடைய தொடர் பயான் நிகழ்வில் 16வது இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டு வாழ்க்கையில் எடுத்து நடக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு எவ்வளவோ அவகாசங்களை கொடுத்திருக்கிறான், எவ்வளவோ நிஅமத்துகளை ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். ஆனால் சங்கையானவர்களே, இஸ்லாத்துல பொறுத்த மட்டிலும் இது நன்மை என்று சொன்னால் இதுதான் நன்மை, இது தவறு என்று சொன்னால் அது தவறு தவறுதான், இது பாவம் என்றால் அது பாவம் பாவம் தான். அந்த பாவத்தை நம்மளாகவே நினைச்சுக்கிட்டு இது சின்னது தானே, இது பெருசு தானே, இந்த பாவத்தை பத்தி எனக்கு தெரியலையே, இதுவும் பாவமா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளா வந்து நினைக்க கூடாது. அருமையானவர்களே, ஷார்ட்டாக ஒரே ஒரு வார்த்தை, இதா சர்ரத்க ஹசனத்துக வசாஅத்க சய்யுஅத்துக ஃபஅன்த முஃமின். ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறப்ப உன்னுடைய மனசு வந்து ஒரு விதமான ஒரு பூரிப்பு, ஒரு விதமான ஒரு சந்தோஷம் உன்னுடைய உள்ளத்துல ஏற்படுதா, அல்ஹம்துலில்லாஹ், நீ நல்லதை செஞ்சிருக்கிற. இதா சர்ரத்க ஹசனத்துக, ஒரு விஷயத்தை செஞ்சா மனசுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், நாம நம்ம நன்மை செஞ்சிருக்கிறோம்.
யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்யல. ஏன்? மனசுல ஒரு விதமான சந்தோஷம், ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சோம் அல்லது ஏதாவது ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சோம், மனசுல ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படுதுன்னு சொன்னால் நம்ம நன்மை செஞ்சிட்டோம். வசாஅத்க செய்யத்துக, அதே மாதிரி ஒரு காரியத்தை நீ செஞ்சுட்ட, அந்த காரியத்தை செய்யறப்பவும் செஞ்சு முடிச்சப்பவும் உன் மனசுல ஒரு விதமான உறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம ஏன் இதை செஞ்சோம், நம்ம ஏன் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஏன் இப்படி செஞ்சிட்டோம், அந்த மாதிரி மனசு உறுத்திக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீ ஏதோ ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிற அல்லது தவறு செஞ்சு முடிச்சிட்ட. வசாஅத்க செய்யத்துக, இது ரெண்டையும் நீ கொஞ்சம் பிரிச்சு பார்த்துட்டாய்ன்னு சொன்னால் ஃபஅன்த முஃமின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீ தான் முஃமின். அருமையானவர்களே, எனவே மார்க்கம் எதை நன்மை என்று சொல்லிருக்கிறதோ அதுதான் நன்மை, மார்க்கம் எதை தீமை என்று சொல்லிருக்கிறதோ அதுதான் தீமை. சிலர்கள் இதை நன்மை என்று நினைச்சுக்கிட்டு தீமை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சில நபர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதுல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்று சொன்னால் சங்கையானவர்களே, புறம் பேசுறதல், கைபத், நம்ம அடுத்தவர்களை பத்தி கழுவி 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 குடிக்கக்கூடிய பேசக்கூடிய இந்த வார்த்தைகள் இருக்குது பாத்தீங்களா? சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்ம அடுத்தவர்களை பத்தி பேச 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 ஒரு விதமான சந்தோஷம் இருக்கும், ஒரு விதமான இன்பம் இருக்கும். ஏன் அடுத்தவங்களை பத்தி பேசுறப்ப எல்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள் பாயிண்ட்டுக்கு போயிட்டே இருப்போம். அடுத்து நம்ம யாரை பத்தி பேசுறோமோ, நான் யார்கிட்ட செய்தி சொல்றோமோ அவருடைய இன்ட்ரெஸ்ட் எப்படி ஆகிடும் சொன்னா, வேற ஏதாவது சொல்ல மாட்டாரா, வேற ஏதாவது சொல்ல மாட்டாரா, வேற ஏதாவது புதுசா சொல்ல மாட்டாரா, இந்த மாதிரி புறம் பேசுதலுக்குரிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அதுதான். நம்ம என்ன சொன்னாலும் சரிதான், அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அடுத்து என்ன சொல்ல போறாங்களோ, அடுத்து என்ன சொல்ல போறாங்களோ, இவனை பத்தி வேறு இவ்வளவு விஷயம் இருக்குதா, இவனை பத்தி இவ்வளவு விஷயம் இருக்குதா. மேலானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா, புறம் பேசுதல் இருக்குதே விபச்சாரத்தை விடவும் கொடிய ஒரு பாவம், ஒரு மிக பெரும் பாவம். சஹாபாக்கள் திகைத்து போனாங்க. காலு யா ரசூலல்லாஹ் வகைஃபல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா, யா ரசூலல்லாஹ், எப்படி யா ரசூலல்லாஹ் ஜினாவை விட விபச்சாரத்தை விட புறம் பேசுறது ஒரு பெரிய பாவமாக ஆகுது, அதை விட கடினமான பாவமாக எப்படி ஆகுது யா ரசூலல்லாஹ்? சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னர் ரஜுல் லா யுஸ்னி ஃபயதூபு வயதூபு அல்லாஹு அலைஹி வ இன் அஸாப வ இன்ன சாஹிபல் கீபா லா யுக்ஃபரு லஹு ஹத்தா யுக்ஃபரு லஹு லிசாஹிபி. இந்த அளவுக்கு நபி அவங்க சொல்றாங்கன்னால், ஒருத்தர் விபச்சாரத்தில் ஈடுபட்டுட்டார், ஒரு பாவமான காரியத்தை செய்துட்டார், அதுக்கு பிறகு அவர் மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கிறார். யா அல்லாஹ், நான் செஞ்சது பாவம், குற்றம், என்ன மன்னிச்சிரு ரஹ்மானே, இனிமேல் இந்த தவறின் பக்கம் நான் போகவே மாட்டேன் யா அல்லாஹ். அழுது அழுது அல்லாஹ்விடத்துல அவர் செய்யக்கூடிய தௌபாவின் ஊடாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த செய்த பாவத்தை ரப்புல் ஆலமீன் மன்னிச்சிடுறான்.
அல்லாஹ் தஆலா அவர் செய்த அந்த பாவத்தை மன்னிச்சிடுறான். காரணம் தௌபா சரியான முறையில் ஆகிருச்சு. ஆனால் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கீபத் அப்படி கிடையாது, புறம் பேசுறது அப்படி கிடையாது. வ இன்ன சாஹிபல் கீபத லா யுக்ஃபரு லஹு. நீங்க யாரை பத்தி புறம் பேசுறீங்களோ அந்த மனிதர் மன்னிக்காத வரையில அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அந்த மனிதர், அந்த நபர் மன்னிக்காத முறையில, அவங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வயதுள்ளவங்களாக இருக்கட்டும் வயோதிபர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிதான், நீங்க யாரை பத்தி பேசுறீங்களோ அவர்கள் உங்களை மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இனி எங்கிருந்து வாழ்றது சங்கையானவர்களே, சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ இந்த கீபத்துங்கிறது அவ்வளவு கடினமான ஒரு பாவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்ய வேண்டாம் என்று சொன்னாங்க. இஸ்லாம் தடுத்திருக்குது வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்கு அதை சொல்ல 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 சொல்லதான், பேச பேசத்தான் டேஸ்டாக இருக்குது, ருசியாக இருக்குது. அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும் வலா தல்மிசு அன்ஃபுஸகும் வலா தனாபஸு பில் அல்காப். யாரும் யாரை பத்தியும், ஆண்களுக்கு தனியாக அல்லாஹ் தஆலா சொல்றான், பெண்களுக்கு தனியாக அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆண்களை நீங்க யாரை பத்தியும் பேசாதீங்க, பெண்களை நீங்க யாரை பத்தியும் பேசாதீங்க. ஏன் தெரியுமா? எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவாக சொல்றான்னு சொன்னார், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா அய்யுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைதா ஃபகரிஹ்துமு. சுப்ஹானல்லாஹ், உங்களுடைய இறந்த ஒரு சகோதரனுடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடுவதற்கு விரும்புவீங்களா மாட்டீங்களா? அதை விரும்ப மாட்டீங்கல்ல, கஷ்டமா இருக்குது இல்ல, ஃபகரிஹ்துமு, அதை நீங்க வெறுப்பீங்கல்ல. அதே மாதிரி தான் கீபத்தை பேசுறது நீங்க நினைத்துக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சிலர்கள் மீது சபித்து கொண்டே இருக்கின்றான். சிலர்கள் மீது சபித்து கொண்டே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூராவுடைய ஆரம்பத்தை பாருங்களேன், வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, வயலுன் சாபம் உண்டாவதாக, இவர்கள் நாசமாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய சாபம் முதலாவது செய்தி யாருக்கு? லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, யாரெல்லாம் புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் அடுத்தவர்களை பத்தி குறை பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, இவர்களுக்கு வயல் நாசம்தான். மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய வார்த்தையை சபிக்கக்கூடிய வார்த்தையாக ரப்புல் ஆலமீன் ஆரம்பிக்கிறார். அப்ப குர்ஆன் சொல்லுது, நம்மளை வேண்டான்னு சொல்லுது. இன்னைக்கு நான் அதை டேஸ்டா சொல்லிட்டு இருக்கிறேன், நான் இன்னைக்கு அந்த அமலை டேஸ்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், யுப்சிருஹுமுல் கதாத ஃபீ ஐனி அஹீஹி வயன்சல் ஜித்ஆ ஃபீ ஐனிஹி. இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால், அடுத்தவன் குறையை தேடுறது தேடுறது சுப்ஹானல்லாஹ் இவ்வளவு அழகான முறையில தேடுறான் என்று சொன்னால், குறைகளை பேசி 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 எந்த அளவுக்கு ஆகிட்டான் என்று சொன்னால், மனுஷன் மேலானவர்களே, அடுத்தவன்ட கண்ணில் இருக்கக்கூடிய ஃபி ஐனி அஹீஹி, அவனுடைய கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன துரும்போ இவனுக்கு தெரியுது. யாருக்கு? எனக்கு தெரியுது. அடுத்தவன் கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தூசி எனக்கு தெரியுது. ஆனால் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய உடம்புல பெரிய மரமே இருக்குது, அதை நான் மறந்துட்டேன். என் உடம்புல அவ்வளவு பெரிய மரமே இருக்குது, அந்த மரத்தை நான் மறந்துட்டேன். அடுத்தவன் கண்ணில் இருக்கக்கூடிய தூசி எனக்கு தெரியுது. என்ன அர்த்தம் சங்கையானவர்களே? என்கிட்ட எவ்வளவு குறைகள் இருக்குது, நான் அதை மறந்துட்டேன், அதை நான் வெளிப்படுத்தல. ஆனால் அடுத்தவன் குறையை பேசுறதுல எனக்கு அவ்வளோ இன்பம், எனக்கு அவ்வளோ ஆசை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. யாரெல்லாம் குறை பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் அடுத்தவர்களை பற்றி துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்களோ, சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலானவர்களே, அபூ தாவூதுல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை ஆரம்பிக்கும் பொழுது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், யா மஅஷர மன் ஆமன பிலிசானி, நாவால் ஈமான் கொண்டவர்களே கொஞ்சம் கேளுங்கள். நாவால் ஈமான் கொண்டவர்களே, ஈமான்ங்கிறது உள்ளத்தால் வர வேண்டும். ஈமான்ங்கிறது உள்ளத்துக்கும் அல்லாஹுக்கும் சொந்தமானது. ஆனால் நபி அவங்க சொல்லும் பொழுது எப்படி கூப்பிடுறாங்க? யா மஅஷர மன் ஆமன பிலிசானி, நாவால் மட்டும் ஈமான் கொண்டவர்களே கொஞ்சம் கேளுங்கள். அதே மாதிரி வலம் யதுஹுலில் ஈமான கல்பா, யாருடைய உள்ளத்தில் ஈமான் நுழையாமல் இருக்குதோ அவர்கள் கொஞ்சம் கேளுங்கள். யாருடைய உள்ளத்துல ஈமான் இதுவரைக்கும் நுழையாமல் இருக்குதோ கேளுங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தக்தாபுல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராயாதீங்க. வலா தத்தபிஉ அவ்ராத்திஹிம், அவர்களுடைய குறைகளை யாரிடத்திலே போய் சொல்லாதீங்க. துருவி துருவி ஆராயவும் கூடாது, அந்த குறைகளை துருவி துருவி நம்ம சொல்லவும் கூடாது. பாயிண்ட் பாயிண்டா அடுத்தவங்கள்ட்ட சொல்லவும் கூடாது. யார் இந்த மாதிரி தீய செயல்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ, யார் இந்த மாதிரி கெட்ட செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ, சங்கையானவர்களே, அது மனைவியுடைய செய்தியை ஆராய்ஞ்சாலும் சரிதான், பிள்ளைகளுடைய செய்தியை ஆராய்ஞ்சாலும் சரிதான், அல்லது மனைவி கணவனுடைய செய்திகளை ஆராய்ஞ்சாலும் சரிதான், ஊர் மக்களுடைய செய்திகளை ஆராய்ஞ்சாலும் சரிதான், யாரும் யாருடைய குறைகளையும் துருவி துருவி ஆராய வேண்டாம். அந்த குறைகளை அடுத்தவர்களிடத்துல சொல்லவும் வேண்டாம். இந்த மாதிரி யாரெல்லாம் துருவி ஆராய்ந்து கொண்டிருக்கிறீங்களோ, யாரெல்லாம் துருவி துருவி செய்திகளை பாயிண்ட் டு பாயிண்டா சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களோ, இவங்கெல்லாம் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. மேலானவர்களே, ஃபைன்னஹு மன் இத்தபஅ அவ்ராத்திஹிம், யாரெல்லாம் அவர்களுடைய குறைகளை துருவி துருவி தேடிட்டு இருக்கிறாங்களோ, யத்தபிஇல்லாஹு அவ்ரத்தஹு, அல்லாஹ் யாருடைய குறைகளை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றனோ என்னுடைய குறைகளை அல்லாஹ் துருவி துருவி ஆராய ஆரம்பித்து விடுவான். நான் எந்த அளவுக்கு டீப்பா ஒரு குடும்பத்திலேயோ ஒரு நபருடைய விஷயத்திலேயோ போய் அவருடைய குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் துருவி துருவி நான் தேடிட்டு இருக்கிறேனோ சங்கையானவர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் எவ்வளவு டீப்பா தேடனோ அதே அளவுக்கு டீப்பா அல்லாஹ் தஆலா என்னுடைய குறைகளை தேட ஆரம்பிச்சிடுறான். அல்லாஹ் தஆலா என்னுடைய குறைகளை தேட ஆரம்பிச்சிடுறான். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ். மேலானவர்களே, கடைசியாக எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மனுஷனை கேவலப்படுத்துகிறார் என்று சொன்னால், ஒமை யத்தபிஇல்லாஹு அவ்ரத்தஹு, யாருடைய குறைகளை அல்லாஹ் தேட ஆரம்பிச்சு விட்டானோ, யாருடைய குறைகளை அல்லாஹ் நோண்ட ஆரம்பித்து விட்டானோ, யஃப்லஹு ஃபீ பைத்திஹி. மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு முற்சந்தி தேவையில்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு நடுத்தெரு தேவையில்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு மக்கள் கூடி இருக்கக்கூடிய இடம் தேவையில்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு ஒரு ஜமாஅத் இருக்கக்கூடிய இடம் தேவையில்லை. யஃப்லஹு ஃபீ பைத்திஹி, நன்றாக ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் மனசுல. மேலானவர்களே, யஃப்லஹு ஃபீ பைத்திஹி, அல்லாஹ் தஆலா உங்க வீட்டில வச்சு உங்களை கேவலப்படுத்துவான். மனைவிக்கு முன்னாடி வைத்து அல்லாஹு தாலா கேவலப்படுத்துவான், பிள்ளைகளுக்கு முன்னால் வைத்து அல்லாஹு தாலா கேவலப்படுத்துவான். இதை விட அசிங்கம் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே தேவையில்லை. சங்கையானவர்களே, ஊர்ல போய் கேவலப்படுத்துறதுக்கும் அசிங்கப்படுத்துறதுக்கும் தன்னுடைய வீட்டுல அவர் கேவலப்படுத்துறதுக்கும் மலைக்கும் மழுக்கும் உள்ள வித்தியாசம் நிறைய இருக்குது சங்கையானவர்களே. எனவே கண்ணியமானவர்களே, நாம யாருடைய குறையை தேடி போனாலும் அல்லாஹ் நம்ம குறையை தேட ஆரம்பிச்சிடுறான். அப்ப அல்லாஹ் யாரின் மூலமாக நம்மளை கேவலப்படுத்துகிறார் என்று சொன்னால் யஃப்லஹு ஃபீ பைத்திஹி, என் வீட்டிலேயே அல்லாஹ் தஆலா கேவலப்படுத்தி விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த குறைகள் நிறைகளை அல்லாஹுக்கு சொந்தமானது. அவரவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் அவரவர்களுக்கு. இஸ்லாம் வேண்டாம் என்று சொன்னால் அது வேண்டாம் தான், இஸ்லாம் செய்யுங்க என்று சொன்னால் அதை மட்டும்தான் நாம செய்யணும். பாவம் என்று சொன்னால் அது பாவம் தான். எனவே சங்கையானவர்களே, இந்த மாதிரி தவறுகளை நாம செய்யாமல் எங்களுடைய நாவை பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாவமான காரியங்களை விட்டும் நாம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.